வணக்கம் V R media நேயர்களே. தொடர்ந்து உண்மைகளை மக்கள் முன்னாடி வெளிச்சப்படுத்துறதுக்காக நம்ம மீடியா இயங்கிட்டு வருது. அந்த வகையில மீண்டும் ஒரு சிறப்பான வீடியோவோட இன்னைக்கு வந்திருக்கிறோம். திரு விக்னேஷ் அவர்கள் மறுபடியும் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் விக்னேஷ் சார்.
வணக்கம் பிரதர்.
ஸோ இலவச பட்டா அதை பற்றி கொஞ்சம் மக்களுக்கு தேவையான விஷயங்களை பேசலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி.
ம்
ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இலவச பட்டா அப்ளை பண்ணி வாங்கியிருந்தீங்க. அந்த ப்ரொசீஜர் அப்புறம் இலவச பட்டா மக்கள் எப்படி அணுகணும், மக்களுக்கு எப்படி தேவைன்றது நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம்.
ஆமாம்.
முதல்ல இலவச பட்டா எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன ஏதுன்றது மக்கள்கிட்ட சொல்லிடுங்க.
இலவச வீட்டுமனை பட்டா பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு இடத்துல இருக்கோம்னா ஒரு குறைஞ்சபட்சம் மூணு வருஷத்துக்கு மேலே அந்த இடத்துல இருக்கணும்.
ம்
அஞ்சு வருஷம் மூணு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே அந்த இடத்துல இருந்தீங்கன்னா நம்ம இலவச வீட்டுமனை பட்டா வந்து அப்ளை பண்ணலாம்.
சரி, இப்போ இலவச பட்டா அப்ளை பண்ணுறதுக்காக நமக்கு டாக்குமெண்ட்ஸ் தேவைப்பட்டிருக்கும். அதில் என்னென்ன பத்திரங்கள் தேவை, என்னென்ன விஷயங்கள் நம்ம கொடுக்கணும், ப்ரூஃபுங்க எல்லாமே.
ஓகே ஓகே நம்ம புரியுது. அது என்னன்னா, நம்ம இலவச வீட்டுமனை பட்டா அப்ளை பண்ணுறதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரேஷன் கார்டு, குடும்ப அட்டை கண்டிப்பாக வேணும்.
ம்
அதுக்கப்புறம் ஆதார் நகல், ஆதார் அட்டை அது நகல் வேணும். அதுக்கப்புறம் வீட்டு வரின்னு சொல்லுவாங்க, நம்ம ஆட்சேபனையற்ற புறம்போக்கு லேண்ட்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஓகேங்களா? அது நத்தம் புறம்போக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து அது நீர்நிலையோ இல்லை வந்து ஒரு அரச இடமோ கிடையாது.
ஓகே,
அது அந்த மாதிரி வகைப்பாடு இல்லாத இடமா இருந்தால் கண்டிப்பாக நம்ம இலவச வீட்டுமனை பட்டா வாங்கலாம்.
சரி, ஓகே. ஸோ இப்போது என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதாவது ரேஷன் கார்டு, அப்புறம் ஆதார் கார்டோடைய ஜெராக்ஸு, அப்புறம் நான் வரியும் கட்டியிருக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணணும், என்ன வெப்சைட்டில் போய் பண்ணணுமா, இல்லை நேரடியாக எங்கேயாவது அணுகணுமா, அது எப்படின்றது கொஞ்சம் சொல்லுங்கள்.
நம்ம நேரடியாக தான் போயிட்டு நம்ம அப்ளை பண்ணணும் இது. ஏன்னா இது வந்து இலவச வீட்டுமனை பட்டா வந்து ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலம், அது வகைப்பாடு கொண்ட நிலமாக இருக்கும்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு மாவட்ட ஆட்சியரை போய் அணுகலாம்.
சரி. ம் இல்லை, இப்போ இந்த எந்த டிபார்ட்மெண்ட் கீழே வருது முதல்ல?
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கீழே தான் வருது.
சரி.
ஓகேங்களா? அவங்க தான் வந்து தருவாங்க. வருவாய் மற்றும் பேரிடர் மீட்புத்துறைன்னு சொல்லுவாங்க.
ம்
அவங்க தான் வந்து இதுக்கு வந்து அதிகாரி.
ஓகே, அப்போ நம்ம அங்கே தானே போகணும், நீங்கள் ஸ்ட்ரைட்டாக டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்.
நம்ம மாவட்ட ஆட்சியரும் இவங்க ரெவன்யூ அவங்க கண்ட்ரோல் தான் இருக்குது.
ஓ ஓகே, டைரக்டா.
ஓகேங்களா? இப்போ திங்கட்கிழமை மனு நாள்னு சொல்லுவாங்க, ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன்.
ஆமாம்,
அந்த மனு நாளில் போய்ட்டு நம்ம வந்து மாவட்ட ஆட்சியரை அணுகுனீங்கன்னா அந்த டைமில் தாசில்தார் அங்கே இருப்பாங்க. திங்கட்கிழமை நீங்கள் கலெக்டர் கிட்ட கொடுத்து தாசில்தார்களை ஃபார்வர்ட் பண்ணலாம்.
புரியுது.
நம்மளுக்கு வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட்டும் கிடைக்கும்.
அந்த அன்னைக்கு டேட்லேயே ஃபார்வர்ட் ஆயிடும் நம்ம கொடுக்கணும்.
ஆமாம், ஒரு ஒப்புகை சீட்டும் கிடைக்கும். நம்ம அவர் கையில் கொடுத்துட்டு அவர் பண்ணுறாரு பண்ணல ப்ரொசீஜர் என்ன இருக்குது நம்ம தேரத்தை விட நம்ம மாவட்ட ஆட்சியர் அவங்க மனு நாளில் கொடுக்கும்போது அதே தாசில்தார் தான் இருப்பார். அவர் கூப்பிட்டு இது என்னன்னு பாருங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் கிடைக்கும். அது முப்பது நாளுக்குள்ளே அந்த நம்பரை வந்து நம்ம நெட்டில் போட்டு சர்ச் பண்ணி என்ன ஸ்டேட்டஸாக இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம்.
புரியுது. நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி மனு நாளில் போய் மனு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி.
ம்
ஆனா இப்போ அதுக்கு போகும்போது நான் ஏதாவது லெட்டர் எழுதி எடுத்துட்டு போகணுமா, இல்லை என்ன நான் பண்ண வேண்டியது என்ன, மனுவில் இல்லை என்ன இது என்ன குறிப்பிடணும், என்ன விஷயங்களை எழுதியிருக்கணும், அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன் பிரதர். அது என்ன மனுன்றது நார்மலாக எனக்கு வந்து இலவச வீட்டு மனை பட்டா வேண்டி மனுன்னு ஒரு ஹெட்டிங்கை போட்டுட்டு பெறுநர் அதுக்கு முன்னாடி நம்ம அனுப்புனர் நம்மளோட அட்ரஸ் நம்மளுக்கு தெரியும்.
ம் ம்
நம்ம பேர், அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் எழுதிட்டு அனுப்புனர் இடத்துல வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுக்கறதுனால மாவட்ட ஆட்சியர் இல்லைன்னா தாசில்தார் அவர் கையில் கொடுக்கறதுனால தாசில்தார் அவரோட அட்ரஸ் எழுதிட்டு பொருளில் நம்ம வந்து திருப்பி இலவச வீட்டு மனை பட்டா வேண்டி மனுன்னு போட்டுடணும்.
ம் ம் ம்
ஓகேங்களா? அதுக்கப்புறம் மதிப்பிற்குரிய ஐயா, நான் இந்த முகவரியில் வசித்து வருகிறேன், இந்த இத்தனை ஆண்டு காலமாக நான் இருந்து வருகிறேன், இல்லை அதுக்கப்புறம் வீட்டு வரி வசதி வீட்டு வரியெல்லாம் கரெக்டாக செலுத்தி வருகிறேன், எனவே எனக்கு இலவச வீட்டு மனை பட்டா வந்து வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லி போட்டுட்டு அதை எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க.
ம் ம் சரி, இப்போ இதுக்கு ஏதாவது பார்த்தீங்கன்னா வரைமுறை இருக்கா? இப்போ நான் இதெல்லாம் பண்ணியிருக்கணும், நீங்கள் சொன்னீங்க வரி கட்டணும், பேசிக் டாக்குமெண்ட்ஸ் இருக்கணும், அதை தாண்டி வேற ஏதாவது இருக்குதா?
ம்
அதாவது குவாலிஃபிகேஷன் மாதிரி இதெல்லாம் இருக்கணுமே அப்படின்னு.
ஆமாம், இது முக்கியமானது ஒன்று இருக்குது.
சரி, வருமானம்.
வருமானம். வருமானம் ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா மூன்று லட்சத்துக்கு குறைவாக இருக்கணும்.
ஓ சரி,
மூன்று லட்சத்துக்கு மேலே இருந்தால் உங்களுக்கு வந்து அந்த இலவச வீட்டு மனை பட்டா கிடைக்காது, இலவசமாக கிடைக்காது.
இலவசமா இலவசமாக கிடைக்க.
நம்ம ப பணம் செலுத்தி வாங்குற மாதிரி இருக்கும்.
சரி, பணம் செலுத்தி வாங்குற மாதிரி இருந்தால் எவ்வளோ செலுத்துற மாதிரி இருக்கும்?
பணம் செலுத்தி வாங்குற மாதிரினா அது லேண்டை பொறுத்து, லேண்ட் வேல்யூன்னு சொல்லுவாங்க.
ம்
அது பத்திரப்பதிவுத்துறையில் நம்ம போட்டு பார்க்கணும். லேண்டோட சர்வே நம்பர் போட்டு பார்த்தா அதோட வேல்யூ ஒன்றுன்னு காட்டும். அதை நம்ம வந்து பத்திரப்பதிவு மூலியமாக போயிட்டு தான் திருப்பி நம்ம ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு வர மாதிரி இருக்கும்.
சரி. இப்போ பொதுவாக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரி கட்டிக்கிட்டு இருப்பாங்க, அந்த டாக்குமெண்ட்டே வச்சு பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ம் ம்
இப்போ நான் மனு கொடுத்துட்டேன், மனுவிலே வந்து நான் அந்த மாதிரி வரி செலுத்துறேன்றதையும் சொல்லிட்டேன்.
ம்
அந்த நடவடிக்கை டிலே ஆகுது அப்படின்னும் போது நான் ஏதாவது பண்ணணுமா, இல்லை வெயிட் பண்ணணுமா, இல்லை என்ன ப்ரொசீடிங்ஸ் ஆகுது?
அதுதான் பிரதர், எப்பவுமே மனு கொடுத்த உடனே உங்களுக்கு வேலை நடக்காது. முப்பது நாள் தான் அது.
ஆ
அரசு அதிக அரசு அதிகாரிகளோட இது அப்பத்துலேருந்து அப்படி தான் இருக்குது. ஒரு மனுக்கு முப்பது நாள் சொல்லி கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க.
புரியுது.
ஆனால் நம்ம அரசு அதிகாரிங்க அதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. முப்பது நாள் முந்நூறு நாள் கூட ஆகலாம், அதுக்கு மேலே கூட ஆகலாம்.
ம்
நம்ம வந்து பாமர மக்களுக்கு வந்து அது தெரியாது. மனு கொடுத்துட்டு அலைஞ்சிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. நம்ம அவங்களுக்கோசம் தான் இப்போ இந்த வீடியோவை போடுறோம்.
புரியுது.
என்ன பண்ணணும், என்ன அடுத்து என்ன பண்ணணுன்றது தெரியப்படுத்தி தான் நம்ம போடுறோம். ஓகேங்களா? அடுத்து நம்ம வந்து மனு கொடுத்ததுக்கப்புறம் பதில் வரலன்னு கேட்டிருந்தீங்க.
ம்
அதுக்கான பதில் என்னென்னா, தகவல் பெறும் உரிமை சட்டம் ஆர்டிஐ.
ம்
மனு கொடுத்து முப்பது நாளுக்கு அப்புறம் ஆர்டிஐ வந்து ஃபைல் பண்ணணும்.
ம்
அது ஒன்று அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்லை. ஒரு பத்து ரூபா ஸ்டாம்ப் போட்டி நான் ஒரு மனு வந்து இந்த டேட்டில் கொடுத்துருந்தேன், அந்த மனு மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு நம்ம கேட்கணும்.
ம் மனு கூட நம்ம என்னென்ன விஷயங்களை அட்டாச் பண்ணி கொடுக்கணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸு, அதை கொஞ்சம் சொல்லிடுங்க ஒரு வாட்டி மக்கள்.
மனுவோட பார்த்தீங்கன்னா வருமான வரி சான்றிதழ் முதல்ல அப்ளை பண்ணி வாங்கிக்கணும். இ சேவை மையம் போனீங்கன்னா ஒரு அறுபது ரூபா கட்டணம் கட்டினீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பத்து நாளுக்குள்ளே உங்களுக்கு கிடச்சிரும்.
ம் ம்
அதை வந்து டாக்குமெண்ட் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு, குடும்ப அட்டை நகல், ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், அதுக்கப்புறம் கேஸ் பில்லு, கரண்ட் பில்லு.
ம் ம் ஸோ இது எல்லாத்தையுமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஒரு லிஸ்ட்டு போட்டுருவோம். நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கமெண்ட்லேயும் போட்டு பின் பண்ண முயற்சி பண்ணுறோம். இதை தொடர்ந்து இப்போ இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ்க்கு நான் ஃபஸ்ட்டு மனு கொடுத்துருக்கேன், இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்துட்டேன். இதுலேயே அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிருமா, இல்லை இதை இது இல்லாமல் வேறு ஏதாவது திருப்பி அப்ளிகேஷன் மாதிரி ஏதாவது எழுதி போடணுமா?
இதுக்கப்புறம் நம்ம எதுவும் போட தேவையில்லை. முப்பது நாளில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஆர்டிஐ ஃபைல் பண்ணுறோம்.
ம்
அதுக்கப்புறம் அரசு அதிகாரிங்க வருவாங்க வீடு தேடி.
சரி.
வீடு தேடி வந்து ஃபீல்டு வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க.
ஓகேங்களா? எத்தனை வருஷமாக இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க எல்லாமே கேட்டுட்டு லேண்டு அளக்க வரும்போது விஓ வருவார்.
ம்
விஓ கூட வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து வருவாங்க.
ம்
அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா லேண்டு அளந்து அவங்க எழுதிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க, எப்போ பட்டா வருதோ அந்த ப்ராசஸ்லாம் இருக்குது, சைன் பண்ண கூப்பிடுவாங்க. கூப்பிட்டுட்டு நாங்கள் உங்களுக்கு டேட் ஒன்று சொல்லுவாங்க, இந்த மாதிரி முதலமைச்சர் இந்த இடத்துக்கு வராரு, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் வராரு, அவங்க கையில் தருவாங்க, இல்லை பக்கத்தில் இருக்க அமைச்சர் வராங்க, இந்த இடத்துல வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு டேட் சொல்லுவாங்க.
ம் ம் ஓகே. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா கிராம பகுதிகளில் வயதானவர்கள், முதியவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் தெரியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க என்ன பண்ணலாம்? அவங்களுக்கு ஒரு ஐடியாவாக சொல்கிறீங்கன்னா எப்படி அப்ரோச் பண்ணலாம்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா.
அதுதான் பிரதர், நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இது தெரியாமல் நிறைய பேர் இப்போ வரைக்கும் வீட்டு மனை பட்டா வாங்காமல் சுற்றிட்டு இருக்காங்க.
ம்
சில பேர் காசு கொடுத்தும் ஏமாந்து போகிறாங்க. இது இது மூலிமா நிறைய பேர் காசு கொடுத்தும் வேலையை பண்ணிக்கிறாங்க.
ம்
ஓகேங்களா? நம்ம வந்து ஒரு ரூபா வாங்க ஒரு ரூபா கொடுக்காம பட்டா பட்டா வாங்கியிருக்கேன்.
எப்படி பண்ணுறது?
ஓகேங்களா?
புரியுது. இப்போ காசு கொடுத்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. இந்த விஷயத்துல பட்டாவை பொறுத்த வரைக்கும் காசு எந்த மாதிரிலாம் ஏமாத்துறாங்க, இதை சொல்லி ஏமாத்துறது, இப்படி பண்றது, அந்த மாதிரி ஏதாவது நிகழ்வுகள் இருக்கா? அந்த மாதிரி நிகழ்வுகள் இருந்தாலும் மக்களுக்கு தெரியப்படுத்துங்க.
என்னென்னா இப்போது ஒரு சிலர்லாம் நீர்நிலையில் வந்து வீடு கட்டியிருப்பாங்க.
ம்
அவங்களுக்கு வந்து பட்டா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுவாங்க.
போலியா நம்பிக்கை கொடுங்க.
போலியான நம்பிக்கையை கொடுத்துட்டு நம்ம பைசா வாங்கிடுவாங்க.
ம்
அதுக்கப்புறம் அது நீர்நிலை வகைப்பாடுன்னும் போது அவங்க வந்து அடுத்த கட்டமாக வேலை வேறு மாறி போயிடுவாங்க. இவங்க கொடுத்தது ஒரு ஆளாக இருக்கும்.
புரியுது.
அவங்க வந்து இப்போ இந்த இடத்துல ஒர்க் பண்ணுறாங்க, இப்போ பைசா கொடுத்துட்றாங்க, ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வேறு இடத்துக்கு மாறிடுவாங்க, வேறு இடத்துக்கு மாறிடுவாங்க.
அந்த அரசு அதிகாரி வேற டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிட்டாங்க.
ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா இவங்களுக்கு அவ்வளோதான், பட்டாவும் கிடைக்காது. புது அதிகாரி வருவார், திருப்பி அவங்க என்ன கேட்பாங்க. இப்படி தான் போயிட்டு இருக்கும் ப்ராசஸ்.
இப்போ நான் இந்த மாதிரி மனு கொடுத்து இலவச பட்டா வாங்குறேன், அந்த இடத்த விற்க முடியுமா? அந்த ப்ரொசீடிங்ஸ் என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ வந்து நம்ம வாங்குறது வந்து இலவச வீட்டு மனை பட்டா, அது இல்லாமல் வந்து ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலம்.
ம் ம்
ஓகேங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு யாருக்கும் விற்கவும் முடியாது, தானமாகவும் வழங்க முடியாது, அது இல்லாமல் குத்தகைக்கும் விடக்கூடாது.
ம் புரியுது. ம் ஓகே.
என்னென்னா ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இது வந்து அரசாணை நிலை எண்ணு சொல்லுவாங்க, தொண்ணூற்றி ஏழு கவர்மெண்ட் ஜிஓ ப்ளஸ் வந்து வருவாய் மற்றும் பேரிடர் மீட்புத்துறைன்னு சொல்லுவாங்க.
ம்
அவங்க வந்து இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ஒரு ஜிஓ பாஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? நீர்நிலையற்ற புறம்போக்கு நிலம் காலிமனை அவங்களாம் வந்து பட்டா வந்து இலவசமாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் வந்து பாஸ் பண்ணுறாங்க.
ம்
அதன்படி அவங்க வகுத்த ஜிஓவில் பத்து வருஷத்துக்கு வந்து இந்த ப்ரொசீஜர் வந்து இருக்குது. இதை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து லேண்ட் வந்து பத்து வருஷத்துக்கு வந்து நம்ம உரிமை கொண்டாட முடியும். அது வரைக்கும் நம்ம வந்து விற்கவோ இருக்கிற யாருக்கோ தானமாவோ இல்லை மற்றவங்களை மாற்றி விடவோ முடியாது.
புரியுது. அப்போ இலவசமாக வீட்டு மனை பட்டா வாங்குனீங்க அப்படின்னா உடனடியாக அதை இடத்த விற்க முடியாது. ஸோ இது ஒரு முக்கியமான குறிப்பு, அதையுமே நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க.
வேற ஏதாவது முக்கியமான கவர்மெண்ட் ஆர்டர் ஜியோ இதில் பாஸ் பண்ணியிருக்கிறாங்களா? என்ன இன்ஃபர்மேஷன் இருந்ததுனாலும் மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
ஆமாம், இதை சொல்லியிருந்தேன். அது அரசாணை நிலையம் தொண்ணூற்றி ஏழு அதே தான் குறிப்பிட்டிருக்காங்க.
ம்
இப்போது ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலம்னு சொல்கிறதுனால நம்மளுக்கு காலி மனையாக இருந்ததால நம்மளுக்கு கிடைச்சிது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நீர்நிலையோ ஏரியோ குட்டையோ குளமோ இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க.
ம்
வரியும் வந்து நம்மளால் செலுத்த முடியாது, வரியும் வாங்க மாட்டாங்க.
புரியுது.
இப்போ வந்து அந்த இடம் காலி மனை ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலம்ன்றதுனால தான் நம்மளுக்கு வந்து வரியும் வாங்க கட்டியிருக்கோம், பன்னெண்டு வருஷம் வரி கட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து அந்த வரியை வச்சு தான் நம்ம வந்து பட்டாவை அப்ளை பட்டா அப்ளை பண்ணி வாங்கியிருந்தேன்.
பட்டாவும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இலவசமா பட்டா அப்ளை பண்ணி வாங்கியிருக்கிறீங்க. அதுல அப்ளிகேஷன் ப்ராசஸ் எப்படி ஆரம்பிச்சது, எவ்வளவு நாள் எடுத்தது, அதை பத்தி கொஞ்சம் மக்களுக்கு சொல்லுங்க.
அதுதான் மனு கொடுத்து ஒரு முப்பது நாள் ஆச்சு.
ம் சரி.
அவங்க வந்து எந்த பதிலும் கொடுக்கல. அதுக்கப்புறம் தகவல் பெறும் உரிமை சட்டம் சொல்லியிருந்தேன்ல, ஆர்டிஐ, அதில் ஃபைல் பண்ணியிருந்தேன்.
ம்
முப்பது நாள் ஆயிடுச்சு. முப்பது நாள்லேருந்து எனக்கு வந்து விஓ கால் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி ஆர்டிஐ பண்ணியிருந்தீங்களா சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆமாம் சார் பண்ணியிருந்தேன், பதில் கொடுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்.
ம்
உங்களுக்கு வந்து பட்டா ப்ராசஸில் தான் சார் இருக்குது.
ம்
உங்களுக்கு வந்து அடுத்த மாதம் வந்து முதலமைச்சர் கை முதலமைச்சர் வந்து பொன்னேரி வராங்க, அந்த இடத்துல தான் வந்து பட்டா உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்குது சார் அப்படின்னு சொல்லி ஒரு அறுபது நாளில் முடிஞ்சிருச்சு எனக்கு. நான் பொன்னேரி போயிட்டு மு க ஸ்டாலின் அவர் வந்திருந்தாங்க. அப்புறம் ஆவடி நாசர் அவங்க வந்திருந்தாங்க. திருவள்ளூரில் ஒரு அரசு விழா ஒன்று பண்ணியிருந்தாங்க. ஒரு தொண்ணூற்றி ஆறாயிரம் பேருக்கு பட்டா கொடுத்துருந்தாங்க. அதில் நானும் ஒரு ஆளாக வாங்கியிருந்தேன்.
முதல்வர் அவர்கள் கையிலேயே பட்டா வாங்கியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா இலவச பட்டா அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நன்றி திரு விக்னேஷ் அவர்களே, நிறைய தகவல்களை மக்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி மக்களே, நன்றி.
நன்றி பிரதர்.